Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
அந்த டெம்பரவரி கேலர்ல கூட்டத்தை குறைங்க.
பட்டு சேலை வீரமங்கை, வீரமங்கைக்கு தங்க காசு, மூர்த்தியார் தங்க காசு, போத்தி சொல்றது பட்டு போடுவா நிப்பா
கடைசி 2 நிமிடம். இந்த பேட்சுக்கு கடைசி 2 நிமிடம்.
அந்த வெள்ளத்தை மேல பாருங்க.
சேரு கரூர் மெத்த. அட அந்த அக்கா சிரிப்பு பாரியா, அந்த அக்கா சிரிப்பு பாரியா. அக்கா ஏ அக்கா தூக்குடா, ஏ அக்கா தூக்குடா, போறாது தம்பி அக்கா தூக்குடா.
வருகின்ற காலை முடக்கத்தான் மேட்டுத்தெரு பாண்டி கோவில் மாடு.
இந்த பேட்சுக்கு கடைசி 2 நிமிஷம்.
அக்கா வாக்கா வாக்கா, இந்த சந்தோஷத்தை பாருங்க அக்காவுக்கு. ஏக்கா இதான் சிரிப்பு, இதான் சொன்னா சூப்பர்க்கா, வாக்கா அக்கா இங்கிட்டு வா. இன்னொரு தங்க காசு உனக்கு, வா இங்கிட்டு வா. அக்கா அக்கா என்னக்கா இப்படி பண்ற, வாங்கக்கா, இந்த சந்தோஷம் போதும்க்கா, போயிட்டு வாக்கா.
மாடு
அக்கா புடவை வாங்கிட்டியா?
வருகின்ற காலை கரந்தமலை சாமி மாடு.
அக்கா புடவை வாங்கிட்டாக்கா, புடவை போன்று வரலாம், போயிட்டு வாழ்த்துக்கள், போயிட்டு வாக்கா, போயிட்டு வாக்கா. போறமாவே போறேன், கீழே வந்தா திருப்பி போயிட்டு வா.
160
வருகின்ற காலைக்கு விஐபி அண்டா 1, நிப்பான் சேர் 1, பாப்பி தலானி 1, அனிச்சு வழங்கும் குக்கர் 1, கரூர் பாப்பி வழங்கும் தலானி 1.
மாடு அவுத்து விடுங்க
ஆக மாடு வெற்றி, மாடு வெற்றி.
பிரபு. அடுத்த 2 மாடு மட்டும் விட்டா போதும்
வருகின்ற காலை பெரிய இளங்ககுளம் செங்குந்த ஐயனார் துணை மாவட்ட மாடு.
பிரபு. பிரபு 2 மாடு மட்டும் இந்த ரவுண்டு முடியட்டும்.
கமிட்டியில் கடைசி 2 மாடு.
மடத்து கமிட்டி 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 கடைசி ரெண்டு இது இந்த சுற்று முடியுது. கடைசி ரெண்டு மாடு.
இந்த சுற்று முடிச்சிடலாம். 2
கடைசி 2 மாடு, 2 மாடு தான்.
அடுத்த சுற்றுக்கு வரக்கூடிய மாடுபிடி வீரர்கள் தயாராக இருக்கவும். ரெண்டு மாடு முடிஞ்சோன்னா அடுத்த சுற்று ஆரம்பிக்கும்.
இவங்க ரெட் கிராஸ் ரெடியா இருங்க உள்ள வந்து கிளீன் பண்றதுக்கு.
ஹலோ,
நம்ம பேரூராட்சி அலுவலர்கள் வந்து ரெடியா இருங்க. அந்த டெம்பரவரி கேலர்ல கொஞ்சம் கூட்டத்தை குறைச்சு விடலாம்.
வருகின்ற காலைக்கு ஐடி அண்டா 1.
ரொம்ப அதிகமான கூட்டமா இருக்கு ரெண்டு சைடுமே.
சூப்பர். தங்க காசு, தங்க காசு வாங்கிக்க. கரூர் பாப்பிலும் தங்க காசு,
புதுக்கோட்டை புகழ் சேர்த்த ரயில்வே ராக்கெட் குரூப்.
தங்க காசு
அந்த டெம்பரவரி கேலரோடு கீழே நிக்கிறாங்க பாருங்க, அவங்களே வெளியேற்றி விடுங்க.
சேர் சேர் வாங்கிக்க. அடுத்த மாடு பாப்பி தலானி, ஐடிசி அண்டா, வசந்த் கொடை, எஸ்விசி பாக்கெட் மாவு, சர்ப்ரைஸ் சேரு, அமைச்சர் வழங்கும்
டெம்பரவரி கேலரியில கீழே நிக்கிறாங்க பாருங்க அடியில. ஏதாவது அசம்பாவிதம் நடப்பது.
புதுக்கோட்டை புகழ் சேர்த்த ரயில்வே ராக்கெட் குரூப் தளபதி மாடு.
பாக்ஸ் வேட்டி, கந்தசாமி வழங்கும் ஹெல்மெட், உயிர் காக்கும் கவசம், அருண் மோட்டார்ஸ். இந்த மாடு ஹீரோ ஹீரோ. சென்ற வருடம் முதல் பரிசு வென்ற புதுக்கோட்டை மாடு.
கயிறை கரெக்டா அறுத்து விடுங்க.
இந்த மாதிரி தங்க காசு ஹீரோ.
மாட்டு கயிறை அறுத்துருங்க.
இந்த மாதிரி ஹீரோ தங்க காசு. சென்ற வருடம் முதல் பரிசு வென்ற புதுக்கோட்டை ராயல் ராகேஷ் மாடு. புடிச்சு பாரு, ஒரு வீர புடிச்சு பாரு. சென்ற வருடம் முதல் பரிசு வென்ற புதுக்கோட்டை ராக்கெட் ராயல் மாடு. புடிச்சுக்கலாம். தங்க காசு, பீரோ, சேரு, மெத்த, தலைவாணி.
அரை பவுன் செயின் மாடை பிடிச்சா, இந்த மாடை பிடிச்சா அரை பவுன் செயின். வீரனை பிடிச்சு பாரு, வீர உறுதி பிடிச்சு பாரு, ஒரு வீரை பிடிச்சு பாரு, ஒரு வீரை அரை பவுன் செயின். சூப்பர், சூப்பர், சூப்பர். ஆமா ஆமா சிறப்புடா. அதான் சக்கா. அச்சாச்சா அண்ணாச்சி வா, பரிசு வாங்கிக்க வா, எல்லாம் குடுவா. என்ன சைக்கிள்
மாடு போதும், அவ்வளவு நிறுத்துங்க. அந்த கேலரிக்கு கீழே நிக்கிறாங்க பாருங்க, அவங்கள கொஞ்சம் வெளியே வர சொல்லுங்க. கேலரிக்கு கீழே, டெம்பரவரி கேலரிக்கு கீழே யாரும் இருக்க வேண்டாம்.
என்ன மாடு
டெம்பரவரி கேலரிக்கு கீழே யாரும் நிக்காதீங்க.
வருகின்ற மாடு palamedu வடக்கு தெரு ரவி மாடு.
காவல்துறையினர் அளவுக்கு அதிகமா ஆளுங்களை கேலரியில உட்கார வைக்காதீங்க.
மெத்த வாங்கிக்க. சரி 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 சரி. பீரோ பீரோ கும்ப பிடிக்க கூடாது. மாடு தலைவா மாடை தும்முல புடிச்சு போன பரிசுல உனக்கு மாடு
பார்வையாளர்கள் ஒரு மணி நேரம் பார்த்துட்டீங்கன்னா
வாடி க்ளோஸ் பண்ணுங்க
போ.
அடுத்தவங்களுக்கு இடமளிங்க.
பீரோ வாங்கிக்க, பீரோ வாங்கிக்க.
சார், வாடி க்ளோஸ் பண்ணுங்க.
எல்லாரும் ஏறினீங்கன்னா உடஞ்சிட போகுது.
ஏ குருராச்சா
பார்வையாளர்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
கமிட்டி வாடி க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? பிரபு,
பிரபு, இந்த சுற்று முடிஞ்சிருச்சு.
உள்ள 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 மாடு நிக்குதா?
பிரபு மாடா
வெளியே போ தலைவா, சென்று வரலாம்.
ஒரு கடைசி மாடு இதோட இந்த சுற்று முடியுது.
2020 சந்திப்போம்.
160
சென்று வாருங்கள்.
அடுத்த பேட்ச் வாங்க.
தம்பி, 161 என்ன
சரி, முடிஞ்சிருச்சு.
சார்.
பாருங்க.
கிளம்பு.
எங்க இதுக்கு டைம்
உள்ள வந்துச்சா?
எக்ஸஸ் 5 நிமிஷம்.
ஒரு உள்ள இருந்துச்சா மேடம்?
இந்த சொல்லு,
வருகின்ற காலை வெள்ளையம்பட்டி கருப்புசாமி கோவில் மாடு.
ஒரு ரூபாய் பிடிக்காது,
இந்த முடிச்சு
ஒரு ரூபாய் மாடிக்கிட்டாடா. எல்லாம் தலைப்படுத்தா.
வருகின்ற காலை வெள்ளையம்பட்டி கருப்புசாமி கோவில் மாடு.
ஏ மொட்டை, ஏ தொப்பி தொப்பி மாடு பிடிக்கலையா?
கேலரிக்கு கீழே நிக்காதீங்க.
ஒண்ணுதான் முடிச்சு. என்னடா இந்த சுற்றில் கடைசி மாடு. இந்த மாடு தங்க காசு, தங்க காசு பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு.
இத்துடன் இந்த சுற்று நிறைவு பெற்றது.
அண்டா மெத்த.
வாடி க்ளோஸ் பண்ணலாம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.